தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், இராணிப்பேட்டை மாவட்டம். விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கியில் கடன் வாங்கும் பொழுது 26/5/2025 தேதி அன்று தமிழக அரசு சிபில், அதாவது கேசிசி கடன் வாங்கிறதுக்கு சிபில் கொண்டு வந்திருக்காங்க. இதை கண்டித்து மாநிலம் முழுவதும் 25 மாவட்டங்களில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி மாநில முதலமைச்சருடைய மேற்பார்வைக்கு கொண்டு செல்வதற்காக இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இதில் என்ன பிரச்சனை என்றால், தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் சிபில் ஸ்கோர் இருக்கிறது. இதை நாங்கள் கூட்டுறவு வங்கியில் ஒவ்வொரு விவசாயியும் இன்னைக்கு கடன் வாங்குறாங்க. அங்கே வந்து இப்போ சிபில் கொண்டு வந்தா எந்த விவசாயிலும் கடன் வாங்க முடியாது. ஏன்னா சிறு குறு விவசாயி கல்வி கடன், விசைத்தறி, வேளாண் கடன் வாங்கியிருப்பாங்க. இதில் சிபில் எடுத்துன்னு வந்திருந்தா நாங்கள் விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால் மாநில முதலமைச்சருடைய கவனத்துக்கு இன்று மாநிலம் முழுவதும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் 25 மாவட்டத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.